லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை பிரதமர் மோடி ஆறத் தழுவியதை குறிப்பிட்டு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அதிருப்தியை தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் முடிவில்லாமல் செல்லும் வேளையில் பிரதமர் மோடி இருநாள் பயணமாக ரஷ்யா சென்றார். பிரதமர் மோடியை ரஷ்ய அதிபர் புதின் அவரது மாளிகையில் இன்முகத்தோடு வரவேற்றார். இதற்கிடையே ரஷ்யாவின் கொடூரமான தாக்குதலால் உக்ரைனில் புற்றுநோய் மருத்துவமனையில் குழந்தைகள் உட்பட 37 பேர் உயிரிழந்திருப்பதாக எக்ஸ் தளத்தில் தகவல் வெளியிட்டிருக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மோடி புதின் சந்திப்பு குறித்த அதிருப்தியை பதிவிட்டுள்ளார். இதுபோன்ற கொடூர தாக்குதல் நடத்தப்பட்ட நாளில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர் புதின் உலகின் மிகவும் மோசமான கிரிமினலை ஆற தழுவியிருப்பது மிகப்பெரிய ஏமாற்றம் அளிக்கிறது எனவும் இது அமைதி முயற்சிகளுக்கு அழிவுகரமான பின்னடைவு எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.